Hello friends, welcome to Udalum Uyirum. இது என்னடா கத்திரிப்பு கலர் என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த எண்ணெயை உருவாக்குறது ரொம்ப ஈஸிங்க. வெப்பாலை எண்ணெய் தலையில் ஏற்படுற ஊறல், பிப்பு, நீராக வடியும் புண்களை குணப்படுத்த ரொம்ப சிறந்த எண்ணெய்ங்க. தலையில் நீராக வடிஞ்சு அந்த நீர் படுற இடமெல்லாம் புண்கள் அதிகரிக்கும். கடைசியாக மொட்டை போட்டாலும் இந்த பிரச்சனை தீராது. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு கடவுள் தந்த வரப்பிரசாதம் தாங்க இந்த வெப்பாலை எண்ணெய். தினசரி பயன்படுத்தி வர்றதுனால இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, உங்களுக்கு முடி கருப்பாக மாறுவதையும் வளர்ச்சி அடைவதையும் நல்லா பார்க்கலாம். ரொம்ப குளிர்ச்சியும் கூட. வெப்பாலை மரத்தை பரவலாக எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். இந்த மரத்தை அதனோட பூ காய்களை வச்சு ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிட முடியும். இலையை பிச்சிங்கன்னா இந்த மாதிரி பால் வரும். இந்த கொழுந்து இலைகளை சேகரித்து வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயில் போட்டு மூணு நாட்கள் காலைல இளம் வெயில வச்சு எடுத்துக்கோங்க. மூணு நாட்களுக்கு பின் இலையை எடுத்துடலாம். இல்லை இல்லைன்னா எண்ணெய் கெட்டு போயிடும். அளவு ஒன்றும் கிடையாது. தினசரி தேங்காய் எண்ணெய் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஒரு வாரத்துக்குள்ளேயே அரிப்பு குறைஞ்சி புண்கள் காய்ந்து போவதை நீங்களே உணர்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போன்ற தகவல் உங்களுக்கு வேணும்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.